Excuse me father.
யா வாங்க.
ஃபாதர், இந்த ஒரு 2 நாள் லீவ் ஃபாதர், ஊருக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆ ஃபாதர், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கொஞ்சம் மைண்ட் அப்படியே ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
கட்டாயம் போகணுமா? அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சுருக்கிறேன்.
என்னது ஃபாதர்?
அசைன்மெண்ட், சூப்பர் அசைன்மெண்ட், சூப்பராக இருக்கும்.
ஃபாதர் ஊருக்கு போயிட்டு
இந்த அசைன்மெண்ட்டை பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ் எல்லாம் காலியாயிடும்.
சரிங்க father, thank you father.
All the best.
வணக்கம் மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சரி, ஊருக்கு போவோம் அப்படின்னு தான் சொல்லி கிளம்புறப்போ ஃபாதர் கையில் அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்து இதை முடிச்சுட்டு அப்படியே போப்பா அப்படின்னு சொன்னாங்க. வரும்போது தான் பிரித்து பார்த்தேன், ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிருப்பீங்க. நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இங்கே ஏன் இவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்களாம் யோசிக்கலாம். வந்த உடனே அன்னை மரியாவை தரிசிச்சாச்சு. அப்படியே திருத்தலத்தை என்ன பண்ணிட்டேன், சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நீங்களும் இந்த திருத்தலத்தை கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இந்த திருத்தலத்தோடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்த வேலை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ இப்போ திருத்தலத்துடைய அப்படியே சுற்றி பாருங்க, திருத்தலத்துடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஆரோக்கியமாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கியமாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கியமாதாவே.
அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பலவித கலைகளும் பாரில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே. அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கியமாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம். என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கியமாதாவே.
16ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் அருகில் உள்ள வேளாங்கண்ணியில் அன்னை மரியாள் 3 முறை காட்சி கொடுத்ததே வங்கக் கடலோரம் நாகையில் வேளாங்கண்ணி திருத்தலம் எழும்ப காரணமாகும். அதே அன்னை சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தின் குருவாக பணியாற்றிய அருட்தந்தை பி.டி. அருளப்பா அவர்களின் கனவில் தோன்றி வங்கக் கடற்கரை ஓரத்தில் நாகை வேளாங்கண்ணி ஆலயம் போன்று இங்கும் ஓர் ஆலயம் கட்ட பணித்தார். அதன் விளைவாக சென்னையிலுள்ள பெசன்ட் நகரில் புனித வேளாங்கண்ணி அன்னைக்கு ஆலயம் எழுப்பும் பணியை அருட்தந்தை பி.டி. அருளப்பா அவர்கள் தொடங்கினார்கள். 1971ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் நாள் ஆரோக்கிய அன்னைக்கு குடிசை கோவில் எழுப்பப்பட்டது. 1972 ஜூன் 24ஆம் நாளன்று பேராயர் டாக்டர் ஆர். அருளப்பா அவர்களால் இத்திருத்தலம் புனிதம் செய்து திறந்து வைக்கப்பட்டு ஜூலை 15ஆம் நாளன்று அருட்தந்தை பி.டி. அருளப்பா அவர்களால் முதல் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. 1972 ஆகஸ்ட் 27 அன்று திருத்தலத்தின் புதிய மணி கோபுரம் அன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. 1972 செப்டம்பர் 8ஆம் தேதி திருத்தலத்தின் முதல் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது.
புதிய மணிக்கோபுரத்தின் உச்சியில் உள்ள சிலுவையில் ஒளிரும் சிகப்பு விளக்கு வங்கக் கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் இப்பகுதி மீனவர்களுக்கு கலங்கரை விளக்காக ஒளி தருகிறது. நாள்தோறும் பெருகி வந்த பக்தர்களின் எண்ணிக்கையால் திருத்தல பேராலயத்தில் இட நெருக்கடி ஏற்பட்டது. எனவே 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று சிற்றாலயத்திற்கு எதிரில் புதிய ஆலயம் எழுப்பப்பட்டது. 1994ஆம் ஆண்டு சிற்றாலயத்தின் முகப்பு புதுப்பிக்கப்பட்டது. பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் ஆன்மீகம் மட்டுமின்றி பலதரப்பட்ட மக்களுக்கும் பல சமூக பணிகளையும் செய்து வருகிறது. இத்திருத்தலத்தை எழுப்பிட உதவிய அருட்தந்தை PT Arulappa அவர்களின் உடல் இக்கோவில் வளாகத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டது. அன்னையின் திருத்தலத்திற்கு அனைவரும் வந்து அமைதியான முறையில் ஜெபிப்பதற்காகவும் திருப்பயணிகளின் நலனுக்காகவும் வசதிக்காகவும் பழைய ஆலயம் இருந்த இடத்தில் தற்போது புதிய பெரிய பேராலய கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி 75 அடி நீளமுள்ள வெண்கல கொடிமரத்தில் 12 அடி நீளமுள்ள அன்னையின் திருவுருவம் தாங்கிய கொடியேற்றத்துடன் தொடங்கும் திருவிழாவானது செப்டம்பர் 8ஆம் தேதியன்று கொடியிறக்கத்துடன் முடிவடைகிறது. இதில் பல லட்சக்கணக்கான மக்கள் அன்னையின் பிறந்த நாளை வெகு ஆடம்பரமாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடி வருகின்றனர். பல்வேறு சுமைகளோடு வரும் மக்களுக்கு தன் மகனிடம் பரிந்து பேசி அவர்களின் குறைகளை நீக்கி வருகிறார் நம் ஆரோக்கிய அன்னை. சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் இன்று மிக பெரிய நற்செய்தி அறிவிக்கின்ற தலமாக மாறி வருகிறது. எனவே நாம் நம் அன்னையை பக்தி நிறை உள்ளத்துடன் உண்மையாக வணங்குவோம். அந்த அன்னையின் அரவணைப்பில் ஆசிர்வாதத்தையும் அடைவோம்.
என்ன அன்பர்களே, இன்னைக்கு வந்து நம்முடைய திருத்தலத்துடைய வரலாறு என்ன, இந்த திருத்தலத்தை அப்படி நீங்கள் சுற்றியும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எல்லாருமே வந்து ஒரு திருத்தலத்துக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய விதமான முன் தயாரிப்புகள் எடுப்போம். எங்களுடைய வீட்டில் எடுத்துக்கிட்டா கூட அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்துக்குலாம் செல்லும்போது ஒரு 40 நாட்கள் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா உண்ணா நோன்பு இருப்பார், தொடர்ந்து காவி உடை போட்டுக்குவார், எந்த விதமான அசைவ உணவையும் என்ன பண்ணிக்க மாட்டார், எடுத்துக்க மாட்டார். இப்படி எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்முடைய குடும்பங்களில் சில வழக்கங்களை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், வச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இந்த திருத்தலத்துக்கு ஏராளமான பக்தர்கள் வராங்க போகிறாங்க, நிறைய புதுமைகளை பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ வரக்கூடிய அந்த பக்தர்கள் எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இந்த திருத்தலத்திற்கு வராங்க, என்ன மாதிரியான முன் தயாரிப்புகளை அவங்க எடுத்துக்கிறாங்க? ஸோ அவங்க உண்ணா நோன்பு இருக்கிறாங்களா, 40 நாள் காவி உடை போட்டுக்கிறாங்களா, நடந்து வராங்களா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? இப்போ அந்த மாதிரி இந்த திருத்தலத்திற்கு வரும்போது என்ன விதமான முன் தயாரிப்புகள் எல்லாம் மக்கள் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதா நம்ம கேட்போமே.
நிறைய பேர் வந்து இந்த காவி உடை உடுத்தி இந்த ஜெபமாலையை போட்டு இருக்கணுன்றதுக்காக வராங்க. நோன்பிருந்து வர்றவங்க வராங்க. நடைப்பயணம் பல திருவொற்றியூருக்கு நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன். பழவேற்காடு இன்னும் தாண்டி இருக்க இடத்துல இருந்து நடைப்பயணமாகவே இங்கே வராங்க. வந்து அந்த தங்கி இருக்கிறதுக்கு இங்கே வந்து இடவசதி அதிகமாக இல்லை, ஏன்னா இட நெருக்கடி தெரியும். அப்படி இந்த இட நெருக்கடியும் பொருட்படுத்தாமல் இந்த ஆலயத்தில் வந்து கொஞ்ச நேரம் நான் ஒரு ராத்திரி தங்கி இருந்து மறுநாளைக்கு அந்த ஜெபமாலையை எங்கே போடுறது, யாருக்கிட்ட மந்திரிக்கிறது என்னன்றதை கேட்பாங்க. அந்த ஆவலை பார்க்கும்போதே அவங்களுடைய அந்த உள்ளுணர்வு எவ்வளோ தூரத்துக்கு அதிகமாக இருக்குன்றது நமக்கே தெளிவாக புரியும்.
கொடி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 40 நாளுக்கு முன்னாடி ஜெபமாலை போட்டு நான்வெஜ் சாப்பிடாம 40 நாள் நோன்பு இருந்து வருவோம். வரும்போது காவி உடை அணிந்து தான் வருவோம்.
நானும் வந்து 40 நாள் நோன்பு இருப்பேன். நோன்பு இருந்து அதே மாதிரி வந்து அன்னையை பார்க்குறதுக்கு போவேன். வாரம் வாரம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை வந்து குடும்பத்தோடு போவேன். மற்ற சனிக்கிழமையில் நான் மட்டுமே கலந்துக்குவேன். கலந்துக்கின்னு பக்தி முயற்சியில் இருப்பேன். எனக்கு நிறைய புதுமைகள் அற்புதங்கள் நிறைய செய்திருக்காங்க அன்னை. அதற்காக நான் நன்றி சொல்வதற்காக சனிக்கிழமை சனிக்கிழமை தினம் போவேன் வாரம் வாரம்.
தினம் ஜெபமாலை சொல்லுவேன். மாதாவை தினம் நினச்சி வேண்டிக்குவேன். தினம் அந்த வல்லமை உள்ள மன்றாட்டுங்களை அங்கே ஜெபிப்பாங்க பூசை முடிஞ்ச உடனே அந்த அந்த ஜெபத்தை தினம் சொல்லுவேன்.
செப்டம்பர் 8ஆம் தேதி மாதா பிறந்த நாள். அந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொடியேற்றப்பயே அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஜெபமாலையை ஃபாதர் கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே வந்து அந்த ஜெபமாலையை மந்திரிச்சு கழுத்தில் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த 40 நாளும் அந்த திருவிழா வரைக்கும் உபவாசம் இருக்கிறாங்க. உபவாசம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்து கடைசியில் திருவிழா முடிஞ்ச உடனே அந்த ஜெபமாலையை கழட்டி இங்கேயே அந்த கொடி மரத்தையோ இங்கேயோ வச்சுட்டு போகிறாங்க. அப்போ திருவிழாவுக்கு நாங்களாம் வேலை பார்க்க வருவோம், வாலண்டியர்ஸ் வேலை. ஒரு ஆயிரக்கணக்கான ஜெபமாலையை கோயில் பூரா எடுப்போம். ஏன்னா அவ்வளவும் அவங்க வந்து அந்த வேண்டுதலை முடிஞ்சு கழட்டி வச்சுட்டு போகிறாங்க. இன்னொன்று, கொடியேற்ற அன்னைக்கு மக்கள் வந்து அந்த கொடி ஏறுறப்ப தங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதா வந்து எடுத்துகிட்டு போய் தன்னுடைய மகன்கிட்ட அதை கொடுக்குற மாதிரி. அதனால தான் நம்ம ஜனங்கள்லாம் கோயிலுக்குள்ளே கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஆனால் மற்ற மதத்துக்காரவங்க வெளியே வந்து தலை ஒரு குண்டூசி போட்டால் கூட கீழே விழுகாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். எல்லாரும் அந்த கொடி ஏறுறப்ப அந்த மரியே வாழ்க மரியே வாழ்கன்னு கத்துறது விண்ணகத்துக்கே கேட்கும்.
திருப்பி கொடி இறங்குறப்பையும் அதே மாதிரி தான். ஏன்னா கொண்டு போன விண்ணப்பங்களை எல்லாம் கடவுள்கிட்ட அவங்க வாங்கி, தன்னுடைய மகன்கிட்ட வாங்கி திருப்பி இறக்கி கொண்டு வராங்கன்னு. அதனால் அன்னைக்கும் அதே கூட்டம் இருக்கும். மரியே வாழ்க மரியே. அதை ரெண்டு மடியில் அந்த பொம்பளைங்க, அந்த இது கிராமத்துக்கார பிள்ளைங்க அந்த விண்ணப்பத்தை கொண்டு வராங்கன்னு சொல்லி ரெண்டு மடியில் வாங்கி இப்படி எடுத்துட்டு வீட்டுக்கு போவாங்க. அவ்வளவு நம்பிக்கை. மாதா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஆசீர்வாதங்களை கொடுக்குறாங்க.
இங்கே எப்போதுமே அதே போல் காவி உடை அணிகிறது, திரு ஜபமாலைகள் அணிவது, நிறைய பேர் காலணிகள் இல்லாமல் வெறும் காலோடு நடப்பது. வர்றதுக்கு முன்னாலேயே அதற்காக ஒரு ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு முன்னாலே இருந்தே அவங்க உடைகள் மட்டுமல்ல, மற்ற தங்களுடைய ஆன்மீக அளவிலும் ஒரு கொஞ்சம் தூய்மையாக போகணும் அப்படின்றப்போ ஒரு எந்த சாதாரண மனுஷங்க சொல்கிற மாதிரி இப்போ சுத்தமாக போகணும் கோவிலுக்கு, அது உடல் சுத்தம் மட்டும் இல்லை, ஆன்ம சுத்தத்தோடையும் போகணும் என்கிற தயாரிப்பு தன்னை அவங்கள அறியாமலே அவங்கள்ட்ட வருது. நிறைய உண்மையிலே அது வருகிற போதே இங்கே இருக்கிற எந்த ஒரு சிறு சிறு வசதி குறைவுகளையெல்லாம் அவங்க பார்க்குறதே இல்லை. அதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய ஒரே நோக்கம் அந்த ஒரு நம்பிக்கையால் தூண்டப்பட்டு மாதாவை பார்க்கணும். நிறைய பேர் வந்து தரிசனம் பார்க்கணும் அப்படி தான் வர்றாங்க.
ஏன்னா எல்லாரும் கேட்டிங்களா? அப்போ ஒரு திருத்தலத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அதற்கு ஏராளமான முன் தயாரிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேட்டோம். நம்முடைய அருட்தந்தை அவர்கள் பகிர்ந்து கொண்டார். அதோட நிறைய பக்தர்கள் என்ன பண்ணாங்க, பகிர்ந்துக்கிட்டாங்க அவங்களுடைய முன் தயாரிப்புகள் எப்படிலாம் இருக்கணும். உண்ணா நோன்பு இருக்கிறாங்க, காவி உடை போட்டுக்கிறாங்க, நடந்தே வராங்க, ஏராளமான தர்ம காரியங்கள் செய்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில் முன் தயாரிப்பு செய்கிறாங்க. ஸோ அப்போ இதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு திருத்தலத்திற்கு நாம் செல்லும் பொழுது ஏனோ தானோ அப்படின்னு கிளம்பி போவதை விட ஒரு சிறந்த முன் தயாரிப்போடு ஒரு பக்தி நிலையில நம்ம போனோம்னா கண்டிப்பா நாம் நினைத்து செல்லக்கூடிய காரியம் நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னு தெரிஞ்சுக்குது. ஓகே, இப்போ வந்து அடுத்த என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த திருத்தலத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு போறாங்க. இப்போ நான் ஒரு திருத்தலத்துக்கு ஒரு பக்தரா நான் போறேன் அப்படின்னா எனக்கு போய் மாதாவை பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நான் போவேன். அதே மாதிரி இங்கே வரக்கூடிய பக்தர்கள்லாம் என்ன மனநிலையில வருவாங்க? கண்டிப்பா எனக்கு அது தெரியல. ஸோ நம்ம அதை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
மக்கள் வந்து தங்களுடைய வேண்டுதலுக்கு மட்டும் வர்றது கிடையாது. மாதாவுக்கு நிறைய செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ அந்த கோயில் இவ்வளோ பெருசு கட்டினதே முக்கால்வாசி மக்களுடைய நிதி தான். ஏன்னா மாதா மேலே உள்ள நம்பிக்கையில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்சதை, அதாவது ரொம்ப ஏழைங்க சாப்பாடு கூட இல்லைனா கூட மாதாவுக்கு சாரி வாங்கி கொடுத்துருவாங்க.
பெசநகருக்கு போனாலே எனக்கு அவங்கள பார்த்தாலே, அந்த அம்மாவை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். அவங்கள பார்த்தாலே சனிக்கிழமை போகாமல் இருக்க முடியாது எங்களால். சனிக்கிழமை நான் எப்போதும் சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்கள போய் பார்த்துட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்தால் தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா என்னால் அன்றைக்கி ஏதோ அதை இழந்த மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால் எப்பவுமே அவங்கள போய் அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வருவேன். நான் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஒரு நிம்மதியாக இருக்கும். இந்த வாரம் கடந்தது வந்து அம்மாவை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு.
இல்லை, பொதுவாக எதிர்பார்ப்பு, நிறைய எதிர்பார்ப்போடு வராங்க.
முக்கியமாக குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பங்கள் அவங்களுடைய குடும்பத்தில் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க, என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, மாதா கிட்ட வந்துட்டு போனால் நிச்சயமாக அந்த மாற்றத்தை எங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த நிம்மதியை கொடுப்பாங்க அப்படின்றது. குழந்தை இன்மைக்காக மெதுவாக முக்கியமாக வராங்க. இல்லைன்னா இன்னும் வந்து திருமணத்தில் உடைந்த திருமணங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. அந்த மாதிரி உடைந்த திருமணங்கள்லேருந்து அந்த பெண்ணோ ஆணோ வந்து கதறி மாதா கிட்ட அழுகிறத பல நேரங்களில் நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய திருமணம் இந்த மாதிரி ஆயிடுத்து, எப்படியாவது என்னை சேர்த்து வைங்க அப்படின்ற ஒரு உணர்வோடு அவங்க வராங்க. அப்படிப்பட்ட மாற்றங்களை வந்து அதே போல் திரும்பி போகிறாங்க.
நான் வந்து வர்றது வந்து மாதா வந்து பார்க்குறது வந்து மனநிறைவாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற இதை விட இங்கே வந்து மாதா வந்து பார்த்தோன்னா ரொம்ப மனநிறைவாக, மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்.
இந்த அளவு நான் நிற்கிறேன்னா மாதாவோட அருள், மாதாக்கிட்ட வேண்டுனதுனால தான் என்னால் நடக்க முடிஞ்சது, எல்லாம் இது பண்ண முடியாது. ஆனால் இப்போ குனியதெல்லாம் முடியாது. இவ்வளோ தூரம் வர்றதுனால வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாதா பார்க்கணுன்ட்டு வருவேன்.
நான் ஒரு முறை சும்மா ஒரு கேஷுவலாக ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஒரு அம்மாட்ட கேட்டேன், அம்மா உங்களை அடிக்கடி பார்க்குறேன்னு, நீங்கள் கேட்டது கிடைச்சதா, நன்றி சொல்ல வந்தீங்களா, எதுக்கு வந்தேன்னு. ஃபாதர் எல்லாம் இருக்குதான் ஃபாதர், இருந்தாலும் இங்கே வந்தால் இங்கே வந்துட்டு போகிறதுனால இந்த துன்பங்களை தாங்கிறதுக்கு ஒரு சக்தி எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் என்ன ரொம்ப அது ஒரு மிகவும் தொட்டது. யாரும் அவங்க பெரிய புதுமைகளை பலரும் எதிர்பார்த்து வந்தாலும் இதுபோல் அன்றாட வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதவை வருகிற போது அதை தாங்கிக் கொள்ளுகிற ஒரு பலம், தோல் வலிமை அன்னை கொடுக்குறாங்க. அவங்க முகத்தை அவங்க சொல்கிறாங்க, கொஞ்சம் அந்த சின்ன ஒரு ஓட்டையிலேருந்தே ஒரு 10 தலைகள் பார்ப்பாங்க. மாதாவினுடைய திருமுகத்தை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு ஒரு சக்தி கிடைக்கிறது என்பது அவங்க நம்புகிறாங்க.
என்ன கேட்டிங்களா? எல்லாரும் வந்து எந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு இந்த திருத்தலத்துக்கு வந்துட்டு போறாங்கன்னு. ஸோ இதிலெல்லாம் கேட்கும்போது நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, அன்னை மரியாள் என்பவர் நம்முடைய வேண்டுதல்களை இறைவனிடம் பரிந்து பேசக்கூடிய ஒரு பரிந்துரைப்பாளராக என்ன பண்றாரு இருக்கிறாங்க. ஸோ அன்னை மரியா வழியாக நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும், அவங்க முகத்தை பார்த்தாலே போதும் நமக்குள்ள ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? ஸோ அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு நம்ம எப்படி சில விஷயங்கள் முன் தயாரிப்புகள்லாம் எடுத்து பண்ணுறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு திருத்தலமும் சில முன் முயற்சிகளை என்ன பண்ணுது அப்படின்னா எடுத்து கொண்டு போகிறாங்க. இப்போ உதாரணமாக நம்முடைய பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்துடைய திருவிழாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாட்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்முடைய மாதாவினுடைய மன்றாட்டு மாலையில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு ஒரு மன்றாட்டுகளுக்கும் அன்னை மரியா எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத என்ன பண்ணோம்னா திருப்பலியில் ஒரு மறையுரையாக நம்ம என்ன பண்ணோம் கொடுத்தோம். ஒரு சிறந்த முன் தயாரிப்பு, அது ஒரு உதாரணம். இதே மாதிரி இன்னும் இந்த திருத்தலத்தில் என்ன மாதிரியான தயாரிப்புகள், சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக, அதாவது இங்கே வரக்கூடிய பக்தர்களின் ஆன்மீக வளர்ச்சிக்காக எடுத்து செய்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுருவோமா?
முதல் சனிக்கிழமையில் நடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா திருப்பலி, நல்ல திருப்பலி கொடுக்குறாங்க. முதல்ல நல்ல ஒரு ஆடம்பர திருப்பலி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நற்கருணை ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. இதில் மக்களுக்கு எல்லோருக்கும் வந்து நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் வருது. இப்போ நம்ம கேத்தலிக் மக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற மக்களும் வந்து இதில் பயன்படுறாங்க. ரொம்ப அற்புதங்களும் அதிசயங்களும் காண்றாங்க.
ஒவ்வொரு வருஷமும் மாதா சுத்திகர திருவிழான்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க எங்கள் காலத்துலலாம். ஆனால் இப்போ வந்து அது இயேசு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் வந்து வெளியே சுற்றுப்பிரகாரம் இல்லைனாலும் மாதாவுக்கு எவ்வளவு சிறப்பு செய்யணுமோ அவ்வளோ செய்வாங்க. மாதாவை ஒரு சின்ன சப்பரம் ஜோடித்து நம்ம கோயில் வளாகத்துக்குள்ளேயே ஒரு சுற்றுப்பிரகாரம், அத்தனை மக்கள் கையிலையும் மெழுகுதிரி. இது வந்து கோயிலே இஷ்யூ பண்ணுவாங்க. எல்லாருக்கும் கோயில்லையே மெழுகுதிரி கொடுத்து நான் ஒரு 4-5 ஃபாதர் வந்து நம்ம சின்ன இந்த கோயிலில் தான் மாதா கோயிலையே பூசை முடித்து அதுக்கப்புறம் அடரேஷன் முடித்து அது ரொம்ப கோலாகலமாக நடத்துவாங்க. அந்த ஒரு எந்த மாதா திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே வந்து பூசை இருக்கா இல்லைனாலும் காலையில் 11 மணி பூசை மட்டும்தான் இங்கே இருக்கும். மற்றபடி எல்லா பூசையும் பெரிய கோயிலில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் வருவாங்க சனிக்கிழமையில மட்டும். அது முதல் சனிக்கிழமை கேட்கவே வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு தான் அந்த அந்த நேர்த்தி கடன் பண்ணுறவங்க, சாங்கியம் பண்ணுறவங்கெல்லாம் வருவாங்க.
நம்மளுடைய திருத்தலத்தில் வந்து பக்தியை தான் முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த கருத்தரங்களை அதை விட வழிபாடு ரொம்ப முக்கியத்துவமாக பயன்படுது. சனிக்கிழமை வழிபாடு அது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வராங்க. அந்த வழிபாட்டில் அது ஒரு நற்கருணை, அந்த சனிக்கிழமையில் வர்ற நற்கருணை வழிபாடு இருக்கிறது, அது ரொம்ப அர்த்தமுள்ள வழிபாடு. அதில் கொடுக்குற அந்த ஒவ்வொரு மறையுரையுமே ரொம்ப மக்களை வந்து மனம் திருப்புவதற்கான ஒரு மறையுரையாக இருக்குது. வந்து நம்பிக்கையை தாயிடம் எவ்வளோ தூரத்துக்கு நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்றதுக்குரிய அர்த்தமுள்ள மறைவுரைகளை நிறைய இடத்துலேருந்து பங்குலேருந்து வேறு பங்குலேருந்து நம்முடைய பாதர்கள் இங்கே வரவழைத்து அவர்கள் மூலியமாக நிறைய இந்த மாதிரி மறைவுரைகளை நிறைய நிகழ்த்துறாங்க.
இந்த திருத்தலத்தில் வந்து ஆற்றுப்படுத்தல் மையம் இருக்குது. இது வந்து வர பக்தர்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் முடிச்சுட்டு அவங்களுடைய மன நிறைவு, ஒரு நிறைவுக்கான கருத்துக்களை பரிமாற்ற இடமா இருக்குது. இது வந்து இந்த திருத்தலத்தினுடைய ஒரு மிக சிறிய சிறப்பு அம்சமாக இருக்குது.
ஒப்புரவு அருட்சாதனம், பாவ சங்கீர்த்தனம், அந்த அருட்சாதனம் வழங்குவதற்காக மட்டுமல்ல, ஒரு ஆற்றுப்படுத்துகிற அந்த துறையிலேயே முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற ஒரு கப்புச்சின் சபையை சார்ந்த ஒரு அருட்தந்தை முழு நேரமாக எங்களோடு இருக்கிறார். எனவே இந்த ஆற்றுப்படுத்துகிற பல்வேறு இடர்களோடும் கவலைகளோடும் வருகிறவர்களுக்கு, குறிப்பாக இளைய சமூகத்தினருக்கு அவர்களை ஆற்றுப்படுத்துகிற ஒரு இடம், அதற்கான அருட்தந்தை மூலமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மைய கருத்தை தேர்ந்தெடுத்து தினம்தோறும் இந்த நவநாட்களிலே கொடியேற்றம் தொடங்கி மாதாவினுடைய பிறப்பு நாள் தேர்பவனி இறுதி நாள் வரை ஒவ்வொரு நாளும் மாலையிலே சிறப்பு நிகழ்வுகள், நற்கருணை ஆசீர், சிறப்பான தியான உரைகள், இதற்காக மரியாவை பற்றிய, அன்னை மரியாவை பற்றிய நல்ல மறைவுரை தரக்கூடிய அருட்தந்தையர்களை பல்வேறு மறை மாவட்டங்களிலிருந்தும் தேர்ந்தெடுத்து அழைத்து அவர்கள் மரியாவை பற்றிய ஒரு நல்ல புரிதலை தினந்தோறும் தருகிறார்கள். ஏனென்றால் அந்த நாட்களிலே கொடியேற்றத்து அன்றைக்கெல்லாம் ஏறக்குறைய 2 லட்சம் மக்கள், பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். வருகிற பக்தர்களுக்கு அன்னை மரியா யார், அவருடைய பணி என்ன, பங்களிப்பு என்ன, திரு அவை அவரை எந்த நிலையிலே வைத்திருக்கிறது, நாம் எந்த அளவிலே வைத்து கொண்டாட வேண்டும் என்பதை போன்ற விளக்கங்களையும் புரிதல்களையும் மிக தெளிவாக ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.
அப்போ இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக இந்த திருத்தலத்துல இருந்து ஏராளமான முயற்சிகள் முன்னெடுக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒன்று தான் சொன்னாங்க, அந்த முதல் சனிக்கிழமை இடம்பெறக்கூடிய நற்கருணை வழிபாடு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, இந்த திருத்தலத்திற்கு நம்முடைய கிறிஸ்தவ மக்களை தாண்டி பிற சமய சகோதரர்கள் ஏராளமானவர் என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு அன்னை மரியா யார் என்பதை அவரிடம் மிகச் சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஸோ அதுக்கான முன்னெடுப்பு பணிகள் ஏராளமான என்ன பண்றாங்கன்னா இந்த திருத்தலத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பகிர்விலிருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக இப்போ ஒரு திருத்தலத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்போ நான்லாம் என்ன அப்படின்னா இந்த திருத்தலத்திற்கு சென்று வரும் பொழுது எங்களுடைய குடும்பத்தினரோடு அதிக நேரம் என்ன பண்ணணும், செலவிட வேண்டும். அதுவும் எதுக்காக, குறிப்பாக ஜபமாலை, குடும்ப ஜபம் என்ன பண்ணுறோம், இணைந்து சொல்வதற்கு, ஜபமாலை ஜெபிப்பதற்கு அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் இல்லாத ஒரு பழக்கம் அந்த திருத்தலத்திற்கு சென்று வந்த பிறகு எங்களுடைய குடும்பங்களில் இருந்திருக்கு. ஸோ இதே மாதிரி உங்களுடைய குடும்பங்களில் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, நிச்சயமா இந்த மாதிரி திருத்தலத்திற்கு செல்வதற்கு முன் இல்லாத ஒரு வழக்கமானது திருத்தலத்திற்கு சென்று வந்த பிறகு என்ன பண்ணியிருப்போம், இது எங்களுடைய வழக்கமாயிருச்சு, இது எங்களுடைய வாடிக்கையாயிருச்சு, இதற்கு காரணம் வந்து நாங்கள் இந்த திருத்தலத்துக்கு போயிட்டு வந்ததான், அன்னை மரியாள் எங்களுடைய லைஃப்ல செஞ்ச ஒரு மிகப்பெரிய புதுமை தான் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இந்த திருத்தலத்திற்கு சென்று வந்த பிறகு அன்னை மரியாள் வழியாக கடவுளுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டதா இருக்கு, நெருங்கி போகிருக்கா இல்லையா? ஸோ அன்னை மரியாளிடம் சந்தித்து வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, அவங்க சொல்றதை நம்ம கேட்கலாம்.
உறவுகள் வந்து ரொம்ப ஆழமானது, ரொம்ப ஆழமானது, அகலமானது, சொல்லவே முடியாது. அவ்வளவு ஒரு நம்பிக்கை.
நேரம் கிடையாது அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் ஒரு சிலர் குடும்ப ஜெபிக்கிறேன்னு வந்து திரும்பி எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு ஏற்படுற மகிழ்ச்சி, ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறது, அதுக்கு முன்னே பேசுறது கிடையாது, பேச்சு இருக்காது. இப்போ அந்த குடும்ப ஜெபத்தினால இன்னும் எங்களுக்குள்ள இருக்கிற குடும்ப உறவு அதிகமாக இருக்கு அப்படின்றத பகிர்ந்துருக்கிறாங்க.
முதல்ல வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் திருப்பள்ளியில் கலந்துக்க மாட்டேன். ஆரம்பத்து காலத்தில் நான் திருப்பள்ளியெலாம் கலந்துக்க மாட்டேன். நான் வேளாங்கண்ணிக்கு போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
நான் வந்து தினந்தோறும் பைபிள்லாம் படிக்கவே மாட்டேன். இங்கே வந்து போனதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பைபிள் படிக்காமல் தூங்கவே மாட்டேன். அதே மாதிரி ஜெபமாலை சொல்லாமல் தூங்கவே மாட்டேன்.
மாதாவினுடைய திருமுகத்தை பார்த்த பிறகு அவர்களிலே ஏற்படுகிற மாற்றத்தை நான் பார்க்கிறேன். பல பேர் கண்ணீர் வடித்து அழுகிறார்கள். அது வெறும் துன்பத்தின் தங்களுடைய ஆற்றாமையின் வெளிப்பாடாக மட்டுமாக நான் அதை பார்க்கவில்லை.
அவர்களில் ஏற்படுகிற ஒரு ஆழ்ந்த மாற்றத்தினுடைய வெளிப்பாடாக இங்கே பல நேரங்களிலே 18 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் ஒப்புரவு அருட்சாதனம் பாவ சங்கீர்த்தனம் செய்யாதவர்களெல்லாம் எனக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. சில இளைஞர்கள் ஒரு நாள் ஒரு 4-5 இளைஞர்கள் ஒன்றாக வந்தார்கள். வருகிற போது வெளியிலே சிரித்து விளையாடி கொண்டு வந்தவர்கள் உள்ளே ஆலயத்திற்குள்ளே இருந்து சிறிது நிமிடத்திற்கு பிறகு ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தார்கள். வந்து பாவ சங்கீர்த்தனம். எனவே இந்த ஆற்றுப்படுத்துகிற கலை அறிந்த அந்த அருட்தந்தையிடம் அனுப்பி வைத்தேன். அவர் சொன்னார், ஃபாதர், வந்த இந்த இளைஞர்கள் எல்லாம் 18 ஆண்டுகள் புதுநன்மைக்கு முதல்ல போனது தான், அதுக்கு பிறகு இது வரைக்கும் ஒப்புரவு அருட்சாதனமே வாங்கவில்லை. இன்றைக்கு வந்து ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்தார்கள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொன்னார்கள். இது போல வாழ்க்கையிலே அவர் நல்ல மனமாக உண்மையிலே அவர் வெறும் ஏதோ அருளை பெறுவதற்காக, புதுமைகளை பெறுவதற்காக, குறைகளை மாதாவிடம் சொல்வதற்காக மட்டுமல்ல, அப்படி வந்தாலும் கூட இங்கே வந்து இங்கே இருக்கிற அந்த ஒரு அதிர்வலைகள், ஒரு ஆன்மீக அதிர்வலைகள், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்லுகிறோம், அது ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் அவர்களை பாதிக்கிறது என்பதை நான் அனுபவபூர்வமாக அறிந்திருக்கிறேன். அதற்கு பிறகும் அவருடைய வாழ்க்கையில மனமாற்றம் ஏற்பட்டவர்களாக மீண்டும் அவர்கள் வருகிற போது இப்போது பல தீய சில பழக்க வழக்கங்களிலே இருப்பவர்கள் விடுபட்டு இப்போது நான் நன்றாக இருக்கிறேன், அல்லது என்னுடைய கணவர் இப்போது என்னை அடிப்பதில்லை, வீட்டில் பிள்ளைகளை ரொம்ப அன்பாக குடும்பத்தை நல்லா கவனமாக பார்த்துக்கிறாரு, பத்திரமா பார்த்துக்கிறாரு என்று அவர்கள் சொல்லுகிற போது இது எத்தனை மாற்றத்தை அவர்களுடைய தனி வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் ஆன்மீக வாழ்விலும் ஏற்படுத்துகிறது இந்த அவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வருவதனால் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
என்ன அன்பர்களே, அருள் நிறை மரியே அப்படிங்கிற தொடரில் அன்னை மரியாளின் திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லி ஏராளமான திருத்தலங்களை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டு ரசித்தோம். அன்னை மரியாளின் பெருமைகளை என்ன பண்ணோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்துக்கு நம்ம எல்லாரும் போயிருந்தோம். அந்த திருத்தலத்தில் ஏராளமான பகிர்வுகளை நம்ம கேட்டோம். ஸோ இந்த பகிர்வுகளை கேட்பதற்கு முன்னால் நம்முடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அன்னை மரியாள் ஒரு மேஜிக் உமன் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம். ஆனால் அன்னை மரியாள் அப்படிப்பட்டவர் அல்ல. அன்னை மரியாள் இறைவனின் தாய், இறைவனிடம் நமக்காக பரிந்து பேசுபவர், நிறைய மதிப்பீடுகளை நமக்கு கற்றுக் கொடுப்பவர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏராளமான பகிர்வுகள் வழியாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டோம். அது பக்தர்களாக இருக்கலாம், இல்லை நம்முடைய திருத்தல அதிபர் நம்மோடு பகிர்ந்து கொண்டதாக இருக்கலாம். எல்லா பகிர்வுகளுமே நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அன்னை மரியாளிடம் நாம் சரணடைந்தோம், அவர் காட்டிய வழியில் வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமா நாம் கேட்பதற்கு முன்னதாகவே அன்னை மரியாள் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி எல்லாவற்றையும் நமக்கு பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இனி தொடர்ந்து நம்முடைய திருத்தலங்களுக்கு செல்லும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தொடர்ந்து முன் தயாரிப்புகள், சிறந்த முன் தயாரிப்புகளை எடுத்துச் செல்வோம். அன்னை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுக்கும் மதிப்பீடுகளை நாம் கற்றுக்கொள்வோம். அவர் காட்டிய வழியில் வாழ்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இறையாட்சி பணியை நாம் சிறப்புடன் செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற இன்னொரு நல்ல வாய்ப்பு அமைந்தால் நிச்சயமாக அன்னை மரியாளின் புகழை நாம் அனைவரும் இணைந்து பாடுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.